இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி. RR Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, VST complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
டிராக்டர் வச்சு வயலெல்லாம் நல்லா சமப்பட்டு உறுதியாச்சு. நாற்று பறிக்கும் ஆள் வந்துட்டு. ஆனால் நடவு நடுறதுக்கு இந்த பெருமாள் போய் வரணும். இன்னமும் வந்து சேர காணும். சின்ன வயசுல இருந்துட்டு வேலை பார்த்தவன் அவன் என்னோட 150 ரூபா வேலைக்கு வந்தவன் இன்னைக்கு 900 ரூபாய்க்கு நிற்கிறான். அது மட்டுமா கேட்குறான், போகும்போது தலையை சொரிஞ்சுக்கிட்டு குவார்டருக்கு கேட்குறான். இப்போ இன்னொரு வேலை பண்ணுறதா இப்போ கேள்விப்பட்ட ஊருக்குள்ள எங்கே பார்த்தாலும் அட்வான்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டு நம்மள்ட்ட டியூ கொடுத்துட்டு அங்கங்கே வேலைக்கு போகிறான். இவனுக்கு வரணுமே, இப்போ எங்கே வருவானா இல்லையா பார்க்கணும். அர்ஜென்ட்டாக நடுவு நட்டாகணும். கிளாண்டி போய் வர்றான் போல இருக்கே, என்ன சொல்லுவான்?
ஐயா
வாடா, என்ன இவ்வளோ நேரம்?
டீ குடிக்கணும் பேட்டைக்கு போனேன். ஆள் ரெண்டு எக்ஸ்ட்ரா அழைச்சி வர சொன்னீங்களா?
அம்மா
அவன் காசு கூட கேட்குறான். உங்க நீங்கள் சொல்கிறதுக்கு வர மாட்டான் அவன்.
என்ன கேட்குறான்?
அப்போ 900 ரூபா நடக்குங்கிறான்.
என்ன புதுசாக 900 ரூபா ஆரம்பிக்கிறான் போலப்பா.
900 ரூபா இல்லை, சாயங்காலம் ஆனோன்னு ஒரு கட்டிங் வாங்கி கேட்குறான். நீங்கள் கொடுத்துக்கலாம்
என்னடா சொல்ற, 900 கேட்குறானே? அவன் பட் குவார்டர் கேட்குறான். ஏலே, உங்களுக்கு சம்பளம் வாங்குறீங்கன்னா 800 ரூபா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த 800 ரூபாயில நீ போய் குவார்டர் குடிச்சிட்டு போனா அந்த காசு வேண்டாக்குமே. கூட எங்ககிட்ட 100 ரூபா வாங்கி தான் குவார்டர் குடிக்கணுமே. ஆள் அழைச்சி வந்தா சொல்லு, இல்லாட்டி எனக்கு வேலை இருக்கு, நான் வேற ஆள் பார்த்துக்கிறேன்.
ஐயா. நீங்கள் அந்த காலத்துலேருந்து இன்னும் மாறாமல் இருக்கீங்க.
ம்
நான் தான் கிடக்குறேன் உங்கள்கிட்ட. அந்த காலம் 150 ரூபாயிலேருந்து வேலை செஞ்சு கிடக்குறேன் உங்கள்கிட்ட. அவன் ஒத்துக்குவானே?
இல்லை, நீ பழைய பெருமாள் இல்லடா. இப்போ நான் அழைச்சி வர்ற ஆள் நான் கொடுக்குற சம்பளத்தை வாங்கினா கூட நீ விட மாட்டா போல இருக்கா? எது உள் கமிஷன் வாங்குறியா? சரிப்பட்ட மாட்டாடா நீ.
உங்கள்கிட்ட பேசி சமாளிக்க முடியல. பழைய கதையை பேசிக்கிட்டு இருப்பிய. என் தலையெழுத்து. நான் பார்க்குறேன் வேலையா. கஞ்சி தண்ணி போய் கொண்டு வாங்க. போர் செட் சாவியை கொண்டு போங்க.
இல்லை, போர்ச்சு இடுப்புல சொல்லி வச்சிருக்கேன். அது போர்ச்சு நிலப்படி மேலே இருக்கடா, போடா எடுத்துக்கடா போ.
Riya அப்படி பண்ணாலும் சோ நொக்கோன்னு என்று எழுது உம்பனம் நயன சீடு பேருக்கு உங்க உங்க பாட்டுக்கு நன்னாசு அப்படி விட்டுங்க. என்ன ரியா அப்படியே பேசினா நமக்கெல்லாம் என்ன என்று சொல்லப்பா. நீ இன்னைய ரியாட்டுட்டு இப்போ என்ன பண்ணிட்டு சொல்ல இதா போ. இங்கே போயிட்டு.
ஏய் ஏய் பெருமாள் வாடா, ஏய் வாடா, சாவி எடுக்கலாம் வாடா.
ஏங்க போகிறேன் கூப்பிடுறியா?
ஏய் இருடா, ஒவ்வொரு வர்றது தெரியுதாடா? யாரா இருக்கவன் கூப்பிட்றான் அவனோட வேலைக்கு வருவானுங்களா?
வணக்கம் ஜி. வணக்கம், வணக்கம் ஜி, வணக்கம் ஜி.
ஏ பெருமாள், யாரா அது? வடக்கன் சுமார் தெரியுது, ஜி ஜிங்கிறான். ஏ பையா, எந்த ஊர்ல தான் இருக்க?
ஆமாங்க, பொட்டை பார்த்தா வந்து வடக்கவனம் மாதிரி தான் தெரியுது.
வச்சுட்டாங்களா ஐயோ.
ஆமாம், உனக்கெல்லாம் பொட்டு வச்சுருக்கானே. கையில் பாருங்க, கையை கையில்.
நல்லா வேலை விடா. என்ன வேலை செய்வீங்களா? வயல் வேலை இருக்கு, நடவு நடணும், வரப்பு வெட்டணும், இந்த வேலையெல்லாம் பாப்பியா இல்லடா?
ஜி ஒர்க்கு இருக்கா ஜி? நாங்கள் பார்க்குறோம் ஜி. என்ன எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் பார்க்குறோங்கோ. நீங்கள் எந்த சொல்கிறீங்களோ அந்த அனைத்தும் பார்க்குறோம். எந்த வித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் வேலை இருந்தால் சொல்லுங்க ஜி. நாங்கள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம். என் கூட்டாளி வந்து வேலை செய்வாங்க ஜி.
ஜி, இந்த கட்டிடமெல்லாம் நாங்கள் தான் ஜி கட்டணும். 2 வருஷமா இங்கேயே தங்கி இருந்து வேலை பார்க்குறோம் ஜி. இப்போ வேலை முடிஞ்சு போச்சு ஜி. எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறோம் ஜி. மச்சானெல்லாம் ஒரிசாவிலேருந்து கூப்பிடுறோம் ஜி.
இல்லை பெருமாள், வந்துக்கிற வடக்கு இருக்கிற பாத்தியா? ஒருத்தனை பாரு, சட்டைக்கு மேலே வேட்டியை கட்டி நிற்கிறான் பாரு. இன்னொருத்தர் பார்த்தியா, குடல் முந்தானிமா ரொம்ப சோறு திம்பானோ, போட்டு மால் மண்ணு தெரியலையே, நல்லா அவ்வளோ மாட்டிக்கிட்டான்டா. நீ தான் ஆள் இல்லைன்னு சொன்னேன், உன்னோட வச்சுக்கிட்டு வேலை பார்ப்போம்டா. என்ன சரியா என்ன சொல்ற?
சரி, கூப்பிட்டுக்குவான் அப்புறம்.
என்ன சம்பளம்லாம் என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன சம்பளம் வேணும் சொன்னீங்கன்னா இப்போ இன்னைக்கு வேலை ஆரம்பிச்சுக்கலாம்.
ஜி நாங்கள் வேலை பார்க்குறோம் ஜி. இங்கே எல்லா வேலையும் பார்ப்போம் ஜி. ஒரு man, one man one day 350 G. Ji நீங்கள் சாப்பாடு எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் ஜி. எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 5 கிலோ ரேஷன் கடை அரிசி கொடுத்தீங்கன்னா போதும் ஜி. நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். One day 350 per day, one person, one man 350 per day.
Ji 350 தேவையில்லையே ஜி, 300 ஓகே ஜி.
நான் சொல்லிட்டு நீ உனக்கு ஒன்று நான் நான் பண்ணி பண்ணிட்டு போனேன் தான். நான் 350 சொன்னேன், நீ கேட்க மாட்டேன். என்ன சொல்லிட்டு இன்னையும் நின்று பண்ணிருக்காரு சொல்லு சொல்றோம்.
பையா
நீ 350 for one day,
dollar பட்டாச்சி ஜி, 300 G.
350 per டேடா. என்ன பேர் கொண்டு என்ன
300.
என்ன அது? அவன் 350 ரூபா கேட்குறான், 300 ரூபாய்க்கு வாங்குறான்.
போற போக நம்ம வேலையை உலக வச்சுருவானு இருக்கா.
என்ன பெருமாள், நீ 900 ரூபா கேட்குற, 800 ரூபா கேட்குற, அவ்வளோ ரெண்டு பேருமே சேர்த்தா 650 ரூபா வருது. நல்லா மாட்டிக்கிட்டாளுவோ. ஒருத்தனை பாரு.
தொட்டா அப்படி இருக்கு. நான் வச்சு பார்த்துக்கிறேன். சரி, நீ 3 நாளுக்கு முன்னாடி எனக்கு இன்னைக்கு வர முடியாது, வேலை இருக்கு, எங்கே பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா, நீ போ, நீ வேலைக்கு வர வேண்டாம். ஆ? இவங்களை வச்சு பார்த்துக்கிறேன். கிளம்பு கிளம்பு.
கிளம்பா கிளம்பு. 30 வருஷமா உனக்கு உழைச்சு கொட்டியிருக்கேன். இப்ப வடக்கன் வந்த உடனே ஆள் வந்தோடனே என்ன வேண்டாங்கிறியா? இந்த பாரு, நீ என்னைக்கா இருந்தாலும் என் வீட்டு வாசல்ல வந்து என்னடா பெருமாள்னு கேட்கறியா இல்லையா பாரு.
வச்சான் பாரு ஆப்பு எனக்கு.
ஜி வாங்க ஜி, வயலை காட்டுங்க, வந்து பாருங்க என்ன வேலைன்னு பார்த்து செய்கிறேன். ஒன்றே ஒரு நாங்கள் ரெண்டு பேர் ஒரு நாளைக்கு one day 5 kg chicken only. Okay G, நாங்கள் சாப்பிட்றது ஜி ரெண்டு பேர் ஜி, 3 நாளைக்கு அதான் சிக்கன் சாப்பிடுவோம் G. 5 kg one day. Okay G, நான் மறந்துட்டேன் ஜி, மறந்துட்டேன் G. Okay G. Area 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 காமிங்க. வாங்க ஜி.
காட்டுறேன், போங்க போங்க.
வாங்க ஜி, வாங்க ஜி.
ஆனா ஒன்று விடுவோம். நம்மளை பார்த்து அரைகுறை தமிழ்ல பேசுறான், தனியான்னுக்கிட்டு அவன் மொழியில பேசுறான். என்ன சொல்லி திட்டுறானோ? ஏய் போங்கடா போங்கடா, வணக்கம் போங்க. ஏய், என்னடா பேசுறீங்க, போங்கடா வேகமா.
எல்லாரும் மேல் இருங்கப்பா, வயக்காட்டு பசங்க channel இருங்கப்பா, எல்லாரும் மேல் இக்கிலை நின்னுங்கப்பா.
என்னடா சொல்றான் இந்த பெருமாள் இந்த ஆளு?
வயக்காட்டு பசங்க இக்கிலே இம்மே இம்மேங்கிறான்.
அது என்ன வயக்காட்டு வழி இக்குடு இக்குடு என்ன என்ன என்னடா சொல்ற பையா?
வயக்காட்டு பசங்க சேனலு எல்லாரும் பாருங்க ஜி.
ஏ அப்படி போடு பெருமாள். ஏ வடக்கரிசி வந்தாலும் வந்தானுவோ, நம்ம வயக்காட்டு பக்கம் சேனலையும் பார்த்து போட்டு படத்தையும் பார்த்து போட்டு வயக்காட்டு பசங்க channel அப்படி அப்படிங்கிறாண்டோ.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. வடக்கன்சி வந்தா வயக்காடு பசங்க பார்த்தா தம் கட்டுறாண்டோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.